இங்க பாருங்க, வெங்காயப்பூ நான் நேற்று தோட்டத்துல போய் முறிச்சு எடுத்து கொண்டு வந்த நாங்கள். இதை நாங்கள் இப்படி சின்ன சின்னனா வெட்டி எடுக்க வேணும். இன்றைக்கு நிகாசின் ஃப்ரெண்ட்ஸ் மேட் ரெண்டு பேர் வந்திருக்கிறோம். நான் சொன்னேன், இன்றைக்கு நில்லுங்கோ, இங்க சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லி ஓமன்ட்டு சொல்லி இருக்கிறோம். பாப்போம் நிக்கணும்.
பாருங்க, வெட்டி எடுத்துட்டேன். இந்த மண் சட்டி, இது முதலாம் நம்பர் சட்டி, 250 ரூபா பக்கத்து கடையில். இது சுடாத சட்டி, சிவப்பு சட்டி. இது ரெண்டாம் நம்பர் போட்டவன், ரெண்டாம் நம்பர். இதுவும் 250 ரூபா தான், பக்கத்து கடையில் வாங்கினான் நான். நல்ல வடிவான மண் சட்டி. தேங்காய் எண்ணெய் விடுவோம் இதில். இது வெங்காயம் வெட்டி வச்சிருந்த நாங்கள், பச்சை மிளகாயும் சின்ன சின்னனா இதை இந்த எண்ணெயில் கொஞ்சம் பொரிச்சு எடுப்போம். பொரிச்சு எடுப்போம். சுரக்க தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெயில் வாடினால் சரி. பெருஞ்சீரகம் போடுறோம், அதுவும் இதோட கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெயில். வெயில் வந்துட்டு பிள்ளைகளுக்கு சிரிப்பாக கிடக்கு, பசிக்குதான். இங்கே பாருங்க, வெங்காயம் இப்படி அரைப்பதமாக வதங்கி வந்துட்டுது. நான் இந்த நேரத்தில் தான் இந்த வெட்டி கழுவி வச்சிருந்த இந்த வெங்காய பூவை இதில் போட போகிறேன். கொஞ்சத்தை போட்டுட்டு நாங்கள் கிளறி விடுவோம் இதை. அது முழுவ இதில் போடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். ரெண்டு செத்தல் மிளகாய் எடுத்தனா இதை சின்ன சின்ன வெட்டி போடுவோம். அவிஞ்சு வதங்கட்டு மூடி விடுவோம். என்ன தண்ணி வத்திட்டு ஒன்று பார்ப்போம். என்ன தண்ணி விடையில கழுவி வச்சதுதானே, அதில் அந்த வெங்காயப்புள்ள உள்ள தண்ணி அவிஞ்சு வதங்கி இங்க பாருங்க, தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்ட வடிவாக வதங்கி வந்துச்சு. இங்க பாருங்க, தண்ணி இல்லாமல் ஒரு கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டுது. இது வந்து தேங்காய் பூ திருவி வச்சிருந்த நாங்கள்லானே, அதே இதோட போட்டு வறுப்போம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறோம். இது வந்து மிளகாய் தூள், எங்களோட கறித்தூளா இருக்குது. காத்தடிக்க நல்ல ஆசையா இருக்கு. இந்த சீமை கிழுவ மரத்துக்குள்ளான்னு இருக்கிறேன், நல்லா இருக்கு காத்தடிக்க. வெங்காய பூ வர ரெடிக்க. இனி இதை ரக்குவேன் நாங்கள்.